வணக்கம். Kalam Vidhaigalin Virucham Samuga Iyakkathin நிறுவனர் இரா ராஜா. புதுச்சேரியில் பூரண மதுவிலக்கு அமுல்படுத்தாத வரை இங்கே புதுச்சேரியில் எந்த தொழில் திட்டங்களும் புதுசாக வரப்போகிறது கிடையாது. எந்த மாணவர்களாக இருந்தாலும் இளைஞர்களாக இருந்தாலும் அவர்களுடைய எதிர்காலம் வந்து புதுச்சேரியை நம்பி, புதுச்சேரி அரசை நம்பி ஒருபோதும் வாழ முடியாது. இருக்க இருக்க நம்ம ரொம்ப கீழ் நோக்கி போயின்னு இருக்கோம். கிட்டத்தட்ட இப்பயே வந்து 20 ஆண்டு காலம் பின்னோக்கி போகின்ற ஒரு நிலை உருவாயிடுச்சு. ஏன்னா புதுச்சேரியில் வந்து ஆலைகள், மில்லுகள் வந்து ஏஎஃப்டி உட்பட பாரதி மில், இந்த மில்கள் இயங்குகின்ற அந்த ஆண்டு வந்து கிட்டத்தட்ட 25-30 ஆண்டுகள் ஆயிடுது. அப்போது இருந்த ஒரு தொழில் வளர்ச்சி வந்து இப்போ இல்லை. அது காரணம் வந்து எந்த அளவு மதுக்கடைகளோ இங்கே வந்து போதைப் பொருட்களும் வந்து அதிகமாகுதோ அந்த அளவு வந்து இளைஞர்கள் வந்து முடமாகி இருப்பாங்க. நீங்கள் நல்லா தெரிஞ்சுங்க, இன்னைக்கு புதுச்சேரி அரசாங்கம் வந்து மதுவால் வருகின்ற வருமானத்தால் தான் தன்னுடைய ஆட்சி பீடத்தை வந்து அமர்த்தி இருக்குது. இப்போ இருக்கின்ற காலத்திலையும் மது விற்பனை அதிகரித்தாதான் அந்த அரசை வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்லவே முடியும். அப்போ மது அருந்துறது யாரு? இப்போ இருக்கிற மாணவ செல்வங்களே வந்து போதைப் பொருட்களுக்கு அடிமையாகிறாங்கன்றத நிறைய ஊடக வாயிலாகவும் பார்க்கலாம், நேரடியாகவும் பார்க்கலாம். அது மட்டும் கிடையாதுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து தொழில் வளர்ச்சி, ஒரு புது தொழில் திட்டங்களும் இல்லை, தொழில் வளர்ச்சியும் இல்லை. இங்கே வந்து மதுவால் வருகின்ற வருமானம், அதை சார்ந்து சுற்றுலா பயணிகளால் வருகின்ற வருமானம், கலாச்சார சீர்கேடுகளால் வருகின்ற வருமானத்தை தவிர்த்து நீங்கள் வருமானம் பார்த்தோன்னா இந்த இப்போ புதுசாக இந்த நிறுவனம் வந்திருக்கு, இல்லை இந்த தொழிற்சாலைகள் வந்திருக்கு, இல்லை புதிதாக இந்த தொழில்கள் புதுச்சேரியில் வந்திருக்கு, அதனால் வருமானம் வர்றதால நம்மளுக்கு வந்து அரசாங்கம் வந்து இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு கொடுக்கலான்னா கண்டிப்பாக கிடையாது. பூரண மது விலக்கை அமுல்படுத்தினா மட்டுமே இளைஞர்களுக்கு வந்து அடுத்த கட்டம் இந்த அரசை வழி நடத்துறதுக்கு என்ன புதிய தொழில் திட்டங்களை கொண்டு வரலான்னு அரசு சிந்திக்கும். புது புது தொழிற்சாலைகள் வரக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். படித்தவங்களுக்கு அந்தந்த தகுதிக்கு ஏற்ப வந்து வேலைகள் கிடைக்கும். அரசு வேலையாக இருந்தாலும் இல்லை தனியார் நிறுவனங்களின் வேலையாக இருந்தாலும் சரி, புது வேலை திட்டங்கள் கொண்டு வரணும்னா பூரண மதுவிலக்கை வந்து புதுச்சேரியில் அமுல்படுத்தணும். Kalam Vidhaigalin Virucham Samuga Iyakkathin நிறுவனர் இரா ராஜா, என்றும் மக்கள் பணியில்.